அனைவருக்கும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள். நான் இந்த இந்த வேப்பம்பூ பச்சடியை செஞ்சு அனைவருமே சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஏப்ரல் மே மாதத்தில் கிடைக்குமே நமக்கு இந்த வேப்பம்பூ. பித்தத்தை வந்து நீக்கும், உடம்புல இருக்க பித்தத்தை நீக்கும். இந்த டைமில் நம்ம கிடைக்கிற பூவை வந்து கலெக்ட் பண்ணி நம்ம காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோனாக்கா வருஷம் ஃபுல்லாக நம்ம ரசம் வைக்கிறதுக்கு ஒரு தண்ணியில் கலந்து குடிக்கவோ, சுடுதண்ணியில் அல்லது தேனில் குழச்சி நம்ம நம்ம சாப்பிட்டவோ குழந்தைங்களுக்கு வயிற்றுல அந்த கீரி பூச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூச்சிகள் வந்து நீங்கும். அதே மாதிரி அலர்ஜி நிறைய பேர்த்துக்கு வரும், ஒவ்வாமை, அது வந்து நீங்கும். இதில் மிகப்பெரிய ஒரு நன்மை என்னன்னாக்கா கல்லீரல் இருக்கிற அந்த டாக்ஸின்ஸ் கழிவுகளை நீக்கிற சக்தி வந்து இந்த வேப்பம்பூவுக்கு உண்டு. அதனால் நம்ம வந்து இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம எல்லாமே வேப்பம்பூ பச்சடி பண்ணி சாப்பிடுவோம், வேப்பம்பூ ரசம். இப்போ நானே ஒரு தடவை நேச்சுரோபதி டாக்டர்கிட்ட போனப்போ அவர் என்ன சொன்னார், வேப்பம்பூ பொடி பவுடர், நம்ம சாப்பாட்டு பொடி, அதை வந்து சாப்பிட சொன்னாங்க ஒரு அறுபது நாளைக்கு. எனக்கு நல்லா இருந்தது. இந்த கசப்பு வந்து ரெகுலராக நமக்கு நம்ம போயிட்டுருக்கும்போது நமக்கு உடம்புல வந்து இம்யூனிட்டி பவர் அதிகம் ஆகுது. நம்ம இது கிடைக்கிறப்ப அப்போல்லாம் பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாங்க, இந்த மரத்தடியில், இந்த வேப்ப மரத்தடியில் துணியை விரித்து வச்சுட்டு நைட்டு விரித்து வச்சுட்டா கொட்டிடும். நம்ம இப்போ பறிக்க போனாவே கொட்டுது. நாங்கள் அப்படியே கிளையாக ஒடிச்சிட்டு வந்தோம். இப்போ அந்த அந்த கொட்டி கிடக்கிறத வந்து அதை எடுத்து நல்ல வெயிலில் காய வச்சுருவாங்க. காய வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், பொடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பொடியை வந்து நம்ம சாதாரணமாகவே நம்ம ரசம், காரக்குழம்பு அந்த மாதிரிலாம் செய்யும்போது அந்த கசப்பு கொஞ்சம் ஆட் பண்ணு அப்படி இப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம பச்சடி வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி நம்ம சாப்பிடுவோம்ல, நம்ம இது கிடைக்கிறப்ப இதை பயன்படுத்திக்கலாம். நான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பாவக்காய் இதெல்லாம் சாப்பிடாதுங்க. இப்போ இந்த மாதிரி வேப்பம்பொடி இந்த இந்த பூவை வந்து பொடி பண்ணி கொஞ்சம் தேனில் குழச்சி நம்ம சாப்பிட வச்சுட்டோம்னாக்கா அந்த வயிற்றுல கீரி பூச்சி பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களுக்குமே, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது நல்லா. சுகர் லெவல், பிளட் சுகர் இருக்குது இல்லைங்களா, அந்த அந்த ஜெனட்டிக்ஸ் வைஸ் வர இது கூட நீங்குது இந்த நம்ம வேப்பம்பூ பொடி சாப்பிட்றதுனால. வேப்பம்பூவை வந்து பச்சடி, ரசம், பொடியாகவும் நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இது அதான் இது இது முகரும் போதே அந்த நுரை லங்ஸ் ப்ராப்ளம் வந்து நீங்குது அப்படிங்கிறாங்க. அந்த இப்படி நம்ம அந்த வாசனை நல்லா இருக்குல்ல இந்த, அதனால தான் வீட்டுக்கு ஒரு வேப்ப மரம் வளர்த்தோம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. கிராமத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா வேப்ப மரம் கட்டில் போட்டு நம்ம அப்படியே படுத்துக்குவாங்க எல்லாம் பெரியவங்க எல்லாமே. அது அந்த இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உணரணும் அப்படிங்கிறதுக்கு தான் அதெல்லாமே சொல்கிறது. இப்போ நாம் வந்து மரத்துக்கு நம்ம எங்கே போவோம், இங்கேயே தேடி பிடிச்சிருவோம். கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.